S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு சினை மாடுங்க. இந்த மாட்டோட டீட்டெயிலை வீடியோ முழுக்க பார்த்துட்டு மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அழகான ஒரு கருப்பு சட்டை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கருப்பு சட்டை மாடு. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணு என ஒரு ஐந்து முதல் ஒரு ஆறு நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அருமையான மாடுங்க. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை தந்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு பத்தொம்போது லிட்டர் வரைக்கும் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்லாவே மடி எடுத்திருக்கேன். இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் தாராளமாகவே டைம் இருக்குது. இன்னும் கூடுதலாக மடி எடுக்கும். ஏன்னா தலைச்சனுக்கே பதினேழு லிட்டர் கறந்த மாடு நல்லாவே மடி எடுக்கும், எந்த குறையும் இருக்காது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நல்ல அருமையாக கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். நல்ல கலர் பேட்சில் அழகிய முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கில் தரமான உடல் அமைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. முகலட்சணம்லாம் பார்க்க அவ்வளோ அருமையாக நல்லா சூப்பராக இருக்குங்க. நல்லா அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் போத்தனூர் செட்டிப்பாளையம் அடுத்த தேகானி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட இருந்தே விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் மாட்டை வந்து நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி நம்ம செக் பண்ணுறோன்னா மாட்டோட காம்போலம் நாலு காம்பில் பால் வருதா, நாலு காம்புக்கான ஸ்பேஸ் இருக்கா, சுழி சுத்தமாக இருக்கா, இதோட பல்லு என்ன சொல்கிறாங்க, இந்த டீட்டெயில் எல்லாமும் நம்ம நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதை தான் நம்ம வந்து எல்லா வீடியோலையும் வந்து சொல்லிட்டு வரோம். இந்த மாட்டுக்கு நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது, காம்பு கேரண்டி கொடுத்துடலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறே பல்லுல இரண்டாம் ஈத்து ஒரு சினை மாடா இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியான மாடா விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். அளவான உயரத்தில் நல்ல கறவை திறனில் ஒரு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பில், நல்ல கலர் பேட்சில், நாலு காம்பும் கருங்காம்பில், நல்ல ஸ்பேஸில் அருமையான மடி செட்டில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து நோட்டம் பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் கார்த்திக் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.